ஏன் ஏசப்பா நமக்கு வந்து சோதனை அனுமதிக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, முதலாவது காரியம் நம்மை பற்றி அறிந்து கொள்வதற்காக. நம்ம நினைக்கலாம், நான் என்ன பற்றி அறிந்து, இந்த சோதனையில என்ன பற்றி எப்படி நான் அறிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி. யோபு மூணாவது அதிகாரம் இருபத்தைந்தாவது வசனம் சொல்லுது, நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது, நான் அஞ்சினது எனக்கு வந்தது. அதை யோபு மூன்று ஒன்று சொல்லுகிறது. அதற்கு பின்பு யோபு தன் வாயை திறந்து தன் பிறந்த நாளை சபிக்கிறார். யோபு பாருங்க, இதே மாதிரி ஒரு சூழ்நிலை தான். அவன் அவர் நினைக்கிறார், நான் ஆண்டவர் பிள்ளை, நல்லா இருக்கிறேன். பாருங்க, அந்த பிள்ளைகள் விருந்து செஞ்சா கூட அவங்களுக்கு ஒரு பயம், என் பிள்ளைகள் இந்த விருந்து செஞ்ச போது ஏதாவது பாவம் செஞ்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லி அவங்கள கூப்பிட்டு பரிசுத்தப்படுத்துவாங்க. அப்ப அந்த யோபு அதுவரை நினைச்சிருப்பாங்க, நான் வந்து நல்ல ஒரு வாழ்க்கை, ஒரு நீதிமானா வாழ்றதுனால கர்த்தர் என்னை ஆசீர்வாதமா வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்ற ஒரு சூழ்நிலை யோபுக்கு இருந்திருக்கு. ஆனா இந்த சோதனை வந்த உடனே அவங்களுக்குள்ளால ஒரு பயம். அவங்க சொல்றாங்க, நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது. அப்ப அதற்கு முன்பு அவங்களுக்கு ஒரு பயம் இருந்திருக்குது, என்னவாது நடந்துருமோ, எனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு சொல்லி. அதற்கு பாருங்க, அந்த வசனம் கூட அடுத்த வசனம் சொல்லுது, யோபு மூன்று ஒன்று, அதற்கு பின்பு யோபு தன் பிறந்த நாளை தன் வாயை திறந்து தன் பிறந்த நாளை சபிக்கிறார்னு சொல்லி. அப்போ அந்த பிரச்சனை வந்த போதுதான் அவர் கண்டுபிடிச்சிட்டாரு, தான் எப்படி என்னால இந்த பிரச்சனை இருந்து வெளிவரவே முடியாது, நான் பரிசுத்தமா வாழ்ந்தோ, நான் நல்ல ஆண்டு பிள்ளையா இருந்ததுனாலயோ நான் நல்லா வாழல, ஒரு பிரச்சனை வந்தா கூட நான் செபிச்சு அதுல இருந்து வெளியே வந்துருவேன், இந்த பிரச்சனையை நான் டீல் பண்ணிடுவேன், அப்படி கூட என்னால வர முடியாதுன்னு சொல்லி அவரையே அவர் அருவருக்கிற ஒரு நிலைமைக்கு வந்துட்டார். பிரியமானவர்களே, ஒருவேளை தெய்வம் நமக்கு ரட்சிக்கப்பட்ட பிறகு சில சோதனைகளை கர்த்தர் அனுமதிக்கும் போதுதான் நம்ம யாருன்னு நமக்கு தெரியும். ஐயோ இந்த சோதனையில இருந்து ஏன் என்னால வெளிவர முடியல, ஐயோ இந்த சோதனை பயங்கரமா இருக்குது, அப்பதான் நமக்கு தெரியும் நம்ம ஒண்ணுமே இல்ல, கர்த்தர் தான் இந்த சோதனை என்னை வெளியே கொண்டு வர சொல்லி. பாருங்க, நம்மளை அருவருக்கிற ஒரு சூழ்நிலை வந்துவிடும்.